கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் வணக்கம். உலக மக்கள் யாவருக்கும் வணக்கம். விசேஷமாக எழுத்தூரில் இருக்கிற ஜனங்களுக்கும் ஆஹ், பணிவோடு கூட ஆஹ், அன்பு கலந்த வணக்கத்தையும் ஸ்தோத்திரத்தையும் நான் தெரிவிக்கிறேன். இதன் மூலமாக நான் உங்களிடம் தெரிவிப்பது என்னவென்றால், உங்கள் பாவங்களையும் சாபங்களையும் இயேசு என்ற ஒரு கடவுள், தெய்வம், சுவாமி, ஒரு கடவுள் இயேசு என்ற பெயரில் பிறந்தார். அந்த கடவுள் இயேசு சுவாமி மனுஷனுடைய எல்லா சாபத்தையும் பாவத்தையும் அவர் மன்னிக்கும்படியாக அதெல்லாம் தீ அந்த சாபத்தை, அந்த கர்மாங்க கா- காரியங்களை, அந்த அன் சோத்திரம், அந்த பொல்லாத சாபங்களின் அதிகாரங்களை, பிசாசின் அதிகாரங்களை நிர்மூலமாக்க இயேசு கிறிஸ்து தன்னுடைய புனிதமான பாவம் இல்லாத குற்றம் இல்லாத பரிசுத்தமான ரத்தத்தை சிந்தினார். இதன் மூலம் அவருக்கு ஒரு பெயர் இருக்குது இயேசுவுக்கு, உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியானவர் சொல்லப்படுது. அப்போ இந்த வீடியோ பார்க்க எ- நான் என்னைய உங்களை எல்லாருடைய பாவங்களையும் சாபங்களையும் மதம் சம்மந்தப்பட்ட ஜனங்கள் அல்ல, ஜாதி சம்மந்தப்பட்ட ஜனங்கள் அல்ல, மனிதர்களாக இருக்கிற யாவருக்கும், மனுஷர்களாக இருக்கிற யாவருக்கும் இருக்கிற சாபங்கள் பாவங்களை தன்னுடைய எருசலேம் தேச எருசலேம் நாட்டில் தேசத்தில் கொல்கொதா என்ற இடத்துல சிலுவையில் அந்த பாவங்களை சுமந்தார். அந்த பாவத்தை ரத்தத்தால் கழுகுனார், பரிசுத்தப்படுத்தினார். அந்த பாவத்தின் அதிகாரங்களை சிலுவையில் ரத்தத்தில் முறியடிச்சார். ஆ, சரிங்களா? பாவத்துக்கு முதலாளி சாத்தான், அவனை ஜெயிச்சார். மனுஷனை பிடிச்ச சாத்தான், பீடை, சனியன்னு சொல்லுவாங்களே, இதெல்லாம் ஒழித்து ஒளிந்து போக பண்ணினார். இது நல்ல செய்தி அவங்க சொல்கிறோம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவங்களே நீங்கள் எல்லாரும் எங்கிட்ட வாங்க சொன்னார். மதம் சம்மந்தப்பட்ட காரியமும் ஜாதி சம்மந்தப்பட்ட காரியமும் கிடையாது. இயேசு கிறிஸ்து மனுஷனுடைய எல்லா பாவத்தையும் சுமந்தார். பாவத்தினால மனுஷன் மரணத்தை சம்பாதிக்கிறான். ஏன்னா பைபிள் சொல்லுது, பாவத்தின் சம்பளம் மரணம். அந்த மரணத்தை மனுஷன், அதாவது நிம்மதி இல்லாத வாழ்க்கை, சமாதானம் இல்லாத வாழ்க்கை, மனசுக்குள்ள உண்மையான சந்தோஷம் இல்லாத வாழ்க்கை தான் மரணமாக நாங்கள் பார்க்கிறோம். அது மாத்திரம் அது மாத்திரம் இல்லை, இன்னும் நிறைய காரியங்கள் இருக்குது. அது இயேசு நீங்கள் அறிந்து கொள்ளும்போது எல்லாம் தெரியும். ஆகவே உலகம் முழுவதும் இயேசுவை சொல்ல சொல்லி இயேசுவை சொல்லியிருக்கிறார். உலகம் முழுவதும் போயிட்டு எல்லாருக்கும் என்னை போய் சொல்லுங்கள், இயேசு சொல்லியிருக்கிறாரு. அதனால் நாங்கள் சொல்லுகிறோம். இதை யாருமே நாங்கள் கட்டாயப்படுத்தலை, யாரையுமே நாங்கள் கட்டாயமாக நீங்கள் அப்படி சொல்லல. நாங்கள் நாங்கள் பெற்றுக்க நன்மை நீங்களும் பெற்றுக்கொள்ளணும். இயேசுவை பெற்றுக்கிறதுனால நாங்கள் நன்மை பெற்றுக்கொள்ளணும், நீங்களும் நன்மை பெற்றுக்கொள்ளணும்னு சொல்கிறோம். ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாமலும் அது உங்களுக்கு விருப்பம். பிடிச்சிருந்தா நீங்கள் இயேசு கிறிஸ்துவை ஃபாலோ பண்ணுங்கள், பிடிக்கலன்னா விட்டுருங்க. சண்டையோ கெட்ட வார்த்தையோ கோவமோ ஏன் சாமி ஓன் சாமின்னு பிரச்சனை பண்ணுறதோ அதை நிப்பாட்டிட்டு நாங்கள் இயேசு சொன்னார்னு நாங்கள் சொல்கிறோம். அப்போ இயேசு சொன்னார்னு நாங்கள் சொன்னோம்ல, அப்போ நீங்கள் இயேசுகிட்ட கேட்டுங்க. இயேசுவை ஏன் இவங்க எல்லாம் எங்களை இயேசு உங்களுக்கு சொல்கிறாங்க, நீங்கள் அவங்ககிட்ட கேட்டுக்குங்க. அதனால் உலக மனுஷன் இல்லாத இயேசு சாமி நேசிக்கிறாரு, ஆசீர்வதிக்க விரும்புகிறாரு. அவர் ஜாதியையும் மதத்தையும் மாற்ற வரல, சீசர்களை மாற்ற விரும்புகிறாரு, இயேசப்போட பிள்ளைகளாக மாற்ற விரும்புகிறாரு. சரிங்களா? அதுக்கு பின்னாடி நிறையா சத்தியம் ரகசியம் இருக்குது. நீங்கள் உங்கள் பக்கத்தில் திருச்சபைகள், ஆவிக்குரிய சபைகளுக்கு போங்க, சத்தியத்தை தெரிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இது ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு. இதை பார்க்குற உங்களுக்கு துக்கம் சந்தோஷமாக மாறும். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவங்க நீங்கள் எல்லாரும் எங்கிட்ட வாங்கன்னு இயேசு சொன்னார். நான் சொந்த ஒரு ஊட்டி, அங்கேருந்து வந்து எழுத்தூரில் ஊழியம் பண்ணுறேன். எழுத்தூரில் மக்கள் எல்லாருக்கும் நான் சொல்கிறேன், இயேசு கிறிஸ்து உங்களை அழைக்கிறாரு, இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறாரு. நீங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவின் காரியங்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். உங்களுக்குன்னு இயேசு சோத்திரம் எழுத்தூரில் திருச்சபை இயேசு ஜெப வீடு ஒரு வீடு இருக்குது. நீங்கள் அதில் வந்து கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் தம்மை உங்களை யாவரும் ஆசீர்வதிப்பார். இது ஒரு நல்ல செய்தி. இதை பார்க்குற உங்களுடைய மனசில் இருக்கிற வேதனைகள், இரு இருதயத்தில் இருக்கிற வேதனைகள், இதெல்லாம் இயேசு கிறிஸ்து மாற்றுவார். ஏன் அப்படின்னா மனுஷன் முகத்தை பார்க்கிறான், இயேசு கிறிஸ்து இறுதி இருதயத்தை பார்க்குறவராக இருக்கிறார். சரிங்களா? அப்போ இருதயத்தை பார்க்குற இயேசு சொல்கிறாரு, உங்களை இதயத்தின் காயத்தை மாற்றி உங்கள் மன விருப்பம் நிறைவேற்றி உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஆகவே இயேசு கிறிஸ்துவை தேடுங்க, உங்களை இயேசு கிறிஸ்துவர் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் பிள்ளைகளையும் அபரிவிதமாக ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.